சார், இவன் யூனியன் லீடரோட மகன் சார். ரெண்டு அடி அடிச்சா எங்க ஒளிஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லிடுவான் சார்.
விடுங்க அவனை, போ வெளியே.
பயப்படாத, உனக்கு ஒண்ணும் ஆகாது. நான் இங்க இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்தவித ஆபத்தும் வராது. உங்க அப்பாவுக்கும் ஒரு ஆபத்தும் வராது. புரியுதா? இதை உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு, தைரியமா போய் சொல்லு. உன்னை யாரும் ஒண்ணும் செய்ய மாட்டாங்க.
அப்பா
சக்திவேலு, போலீஸ் அடிச்சாங்களா?
பரவாயில்லப்பா, நான் ஒண்ணுமே சொல்லல. உங்களெல்லாம் ஏன்ப்பா போலீஸ் தேடுறாங்க? தீவிரவாதிங்க அப்படி இப்படின்னு பேசுறாங்களே, அது ஏன்பா? உங்களை கண்டா சுட்டுடுவேன் கொன்னுடுவேன் சொல்றேன், ஏன்பா? யூனியன் லீடரா இருக்கிறது தப்பாப்பா? அப்பா
சொல்லி முத்து.
அப்பா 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 அப்பா.
வாப்பா, உங்களை ஒண்ணு கேட்கலாமா? தினம் தவறாம 5 வேளை நமாஸ் பண்றீங்க, மழையோ வெயிலோ தர்காக்கு போறீங்க, யார் கேட்டாலும் கையில இருக்கிற பணத்தை தூக்கி கொடுத்துறீங்க. ஆனா ராத்திரி மட்டும் தோணில் ஏறி சரக்கு கடத்துறீங்க, அது தப்பு இல்லையா வாப்பா?
தப்பில்லை வேலு, 4 பேருக்கு உதவும்னா எதுவும் தப்பில்லை.
अरे बाप रे, पुलिस इस टाइम पर।
पुलिस आए हैं, चल चल।
बम्बाईல வேற இடமா கிடைக்கல உங்களுக்கு. காலி பண்ணுங்கடா, காலி பண்ணுங்க எல்லாரும். फुटपाथ खाली करो, सरकारी இடத்துல வீடா கட்டுறீங்க. காலி பண்ணு. चल भाग साले, सरकारी का जमीन है तुम्हारा बाप।
वो क्या बोलता है?
सर आईला शिवाय देतो साहेब.
क्या बोलता है वो? क्या गाली दिया? बोलो भी। हरामजादे बोल, बोलो रे मद्रासी।
हाँ? क्यों बच्चे, गुस्सा आता है? मारना है मुझे, मारना है, मारो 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 मार।
நான் அடிச்சா நீ செத்துடுவ.
आ? क्या वो क्या बोलता है? वो क्या बोलता है?
वो मद्रासी साहब मालूम नहीं।
अरे मद्रासी, मेरी भाषा में बोल। साला मार खा के भी सुधरा नहीं। चलो निकाल। झोपड़ी का कीड़ा।
வேலு, அடி ரொம்ப பட்டிருக்கா?
அடிபட்டுச்சா?
அண்ணா, இப்படி வந்து நிக்கிறியண்ணா? போண்ணா. ரெண்டு நாளா கண்ணு திறக்க முடியாத காய்ச்சல்.
2 நாளாவா?
எத்தனை தடவை சொன்னாலும் கடலுக்கு போறேன் கடலுக்கு போறேன்னு கொதிக்கிறாரு.
நீ சரியா சொல்லிருக்க மாட்ட.
நீங்க வந்து சொன்னதான் கேட்பாரு. கொஞ்சம் சொல்லுங்க அண்ணா.
எங்க இப்ப? பாப்பா பாப்பா பாப்பா, இதை கொடுங்க.
வாக்கு கொடுத்துட்டு வேலு.
பொல்லாத வாக்கு. உங்களை விட்டா வேற ஆளே கிடையாது அந்த பாண்டி துறைக்கு.
அதானே உடம்பு முடியலன்னு சொல்லுங்க.
துறைக்கு கொடுத்த வாக்க சொல்லல.
ஆ
அந்த முனுசாமியோட தாயாரு செத்து போயிட்டாங்கல்ல, அடக்கம் பண்ண காசு இல்ல அவங்கிட்ட.
அதுக்காக நீ கடலுக்கு போய் சாகுறேங்கிறியா?
ஏ
சவம் அடக்கம் பண்ண காசு தரேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். ஹுசேன் பாயி வாக்கு தவற மாட்டான்.
ஹுசைன் பாய் வாக்கு தவறாது. நீங்க போய் படுங்க.
என்னப்பா சொல்ற?
இந்த தடவை சரக்கு நான் எடுத்துக்கிட்டு வரேன்.
அண்ணா, பாப்பாவே கடலுக்கு போவேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன், இப்ப நீ வேற ஆரம்பிச்சிட்ட.
வேண்டாம் வேலு, இந்த பாவம் என்னோடவே போகட்டும்.
பாப்பா, இது பாவம் இல்ல. 4 பேருக்கு உதவுன்னா எதுவுமே பாவம் இல்ல. ஷகிலா, பாப்பா கூட்டு போ. போ.
வேலு, முதல்ல தொழிலுக்கு போறமேன்னு பயப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
முதல்ல இந்த டியூப் எல்லாம் உப்பு மூட்டையோட கட்டு.
என்னது அது?
உப்பு மூட்டையை டியூபோட சேர்த்து கட்டி வை.
எல்லாம் கோணி மூட்டையா இருக்குது. உப்பு நம்ம என்ன உப்பு வியாபாரமா செய்ய போறோம்?
அதான் சொன்னேன். சொன்னா கேளு. அந்த டியூபோட உப்பு மூட்டையெல்லாம் சேர்த்து கட்டுவே.
தூத்துக்குடி ஆளெல்லாம் இந்த தொழிலை கூட்டு வந்தா இப்படித்தான். இல்ல கயிறு இருக்குதான்னு பார்த்தேன்.
கயிறு இங்க இருக்கு.
வேலு, வேலு என்ன பண்ற? சரக்கை எல்லாம் தண்ணியில தள்ளிட்டா எப்படி? துரைக்கு யாரு பதில் சொல்றது? வேலு, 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 ஒவ்வொன்னு எந்த வேலை தெரியுமா? போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. கரைக்கு போனா உயிர் போச்சு.
போ, போட்டு பிடி, போ போ.
என்னமோ பண்ணு, எனக்கு தெரியாது. ஐயோ, குடி முழுகி போச்சு. வேலு, கஸ்டம்ஸ்காரன் வந்துட்டா நம்மள சரக்கூட பார்த்தான்னா 5 வருஷம் உள்ள தள்ளிடுவான்.
சரக்கு படகுல இருந்தா தானே.
சரக்கு உள்ள போட்டுட்டல்ல. பாய் சாப், சலாம் பாய் சாப், சலாம் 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 பாய் சாப்.
ஏய் வா வா, உங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னா வா.
ஆமா, கஸ்டம்ஸ்காரங்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம். இப்ப சரக்கோட நம்ம கரைக்கு போடலாம், துரை நம்மள கேட்பானே, அதுக்கு என்ன பண்றது? இப்ப எப்படி சரக்க மேல கொண்டு வர போறோம்? நீ தான் மூட்டை மூட்டையா உப்ப கட்டி தண்ணியில தள்ளிட்டியே, இப்ப எப்படி சரக்கு எடுக்கிறது?
சரி, தண்ணியில போட்ட உப்பு மூட்டை என்ன ஆகும்?
என்ன ஆகும்? நனையும், கரையும்.
நனைஞ்சா கரைஞ்சா டியூப் மேல வரும்.
டியூபு மேல வந்தா பலானது மேல வரும். வேலு, நீ பெரிய ஆள் வேலு.
ஏய் உதர் क्या कर रहे हो? जल्दी ले आओ.
பணத்தை வச்சிட்டு சரக்கை எடுத்துட்டு போ.
டாய், அவன் 200க்கு மூஞ்சிலடுறான், போய் சரக்குண்டா.
200 ரூபாய் கொடுத்து அனுப்பாத, 2000.
என்ன 2000மா? என்ன வேலு இது? பாப்பா எப்பவுமே 200 தானே வாங்குவாரு, நீ 2000 ரூபாய் கேக்குறியே. ஏய் திமிரா, துரைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
பணத்தை வச்சிட்டு சரக்கை எடுத்துட்டு போ, அவ்வளவுதான்.
கொடுக்கலனா
சரக்க தூக்கி தண்ணியில போட்டுருவேன்.
மிரட்டுறியா?
இல்ல
மடையா, அது வேலை என்ன தெரியுமா உனக்கு?
தெரியாது, நீ சொல்லு.
நிறுத்தியா? நிறுத்தி தொலை.
அப்ப காசு
தர தர, நீ கேட்ட கூலிய வாங்கிக்கோ.